கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகத்தினுடைய ஏற்பாட்டில் ரோட்டரி மாவட்ட மெம்பர்ஷிப் செயலமர்வு கிளிநொச்சி கிரீன் பாரதி ஹோட்டலில் வருகின்ற 18ஆம் தேதி சிறப்பாக நடைபெற ஏற்பாடாகி இருக்கின்றது. இந்த மிகப்பெரிய நிகழ்விலே ரோட்டரியினுடைய சர்வதேச ரீதியான அங்கத்தவர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகம் வளர்ந்து வருகின்ற மிக முக்கியமான ஒரு கழகம். கிளிநொச்சி மாவட்டத்திலும் சரி, மாவட்டத்துக்கு வெளியிலும் சரி பல்வேறு வேலை திட்டங்களை செய்து வருகின்ற இந்த நிறுவனம் முதல் முறையாக கொழும்பு மற்றும் தென்பகுதியில் நடக்கின்ற செயலமர்வுகளை தாண்டி முதல் முறையாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இவ்வாறான ஒரு செயலமர்வை நடாத்துகின்றது. இந்த நிகழ்வுக்காக உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி நகர ரோட்டரி கழகத்தினுடைய அனுசரணையில் ரோட்டரி மாவட்டம் 3220 அவர்களது ஏற்பாட்டில் District Orientation and Membership Seminar வந்து வருகின்ற 18ஆம் தேதி கிளிநொச்சியிலே நடைபெற இருக்கின்றது. இதற்கு சிறப்பு வளவாளராக இந்தியாவிலிருந்து வருகை தர உள்ள RI director Venky என்று செல்லமாக அழைக்கப்படும் வெங்கடேஷ் வருகை தர இருக்கின்றார். அதே போல அவருக்கு உறுதுணையாக 2 past district governors Venkatesh Senguttuvan and Chandra job அவர்களும் பங்கு பெற்று இருப்பது நமக்கு ஒரு மகிழ்வை தருகின்றது. ஆகவே அனைத்து ரொட்டரி கழகத்தைச் சேர்ந்த ரொட்டரி நண்பர்களும் தமிழ் மீடியத்திலே நடக்கின்ற இந்த நிகழ்வை பார்ப்பதற்காக வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.